அலுவலகங்களுக்கு கம்ப்யூட்டர்கள் வந்த காலத்திற்கு முன்பு நடந்த சம்பவம் இது. ராஜன் கட்டுமானத்துறையில் மிகவும் முன்னிற்கும் ஒரு நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தான். அவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது ஒரு டைப்ரைட்டர் மட்டும்தான். வேலைகளுக்காக வெளியே இருந்து வரும் ஆர்டர்களை சரியான முறையிலே வரிசைப்படுத்தி டைப் பண்ணி கொடுக்க வேண்டியதுதான் அவனுடைய பொறுப்பு. ஒவ்வொரு முறை டைப் செய்யும் பொழுதும் பல தவறுகள் வந்தன. ஆனால் எந்த தவறும் இல்லாமல் ஒவ்வொரு பக்கமும் டைப் செய்யப்பட்டு இருக்க வேண்டும். ஒவ்வொரு முறை தவறாகும் பொழுதும் அந்த தாளை எடுத்துவிட்டு வேறு தாளை அவன் பயன்படுத்த வேண்டியதிருந்தது. மிக சீக்கிரமாக அவனுடைய டஸ்ட்பின் நிரம்பிக் கொண்டே இருந்தது. வேலைக்கு வந்து பத்து நாட்கள் ஆன பின்னும் தன்னுடைய வேலையை சரியாக செய்ய முடியவில்லை என்ற உணர்வோடு மேலாளரிடத்தில் போய் தன்னுடைய வேலையை ராஜினாமா செய்வதாக கூறினான். உடனே அவர் அவனிடத்தில் அதற்கான சரியான காரணத்தை கேட்டார். நான் ஒவ்வொரு நாளும் கம்பெனியின் எத்தனையோ தாள்களை வீணாக்குகிறேன், எனவே இங்கு நான் வேலை செய்வதற்கான தகுதி என்னிடத்தில் இல்லை என்று கூறினான். உடனே மேலாளர் அவனை பார்த்து, அந்த ஜன்னல் வழியாக வெளியே எட்டிப்பார், அது என்ன என்று கேட்டார். வெட்டப்பட்ட தகரங்களும் வெட்டப்பட்ட மரக்கட்டைகளும் என்று கூறினான். உடனே அவர் அவனை பார்த்து, ஐயையோ குப்பை என்று கூறினார். மேலும் தொடர்ந்து அவர் அவனை பார்த்து, மரத்திலும் தகரத்திலும் வேலை செய்தவர்கள் அளவெடுப்பதில் தவறு செய்வதால் வீணான தகரங்களும் கட்டைகளும் தான் இவை. ஆனால் இன்று அவர்கள் ஒவ்வொருவரும் திறமையான பணியாளர்களாய் இங்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே வீணாகும் தாள்களை குறித்து நீ கவலைப்படாமல் ஒவ்வொரு முறையும் தவறு செய்யும் பொழுதும் அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு முன்னேற முயற்சி செய். நீ இப்பொழுதுதான் இங்கே வந்து பணியை கற்றுக்கொள்ளத் தொடங்கியிருக்கிறாய். உனக்கு உதவி செய்யவே நாங்கள் இருக்கிறோம். எனவே சோர்ந்து போகாமல் உன்னுடைய வேலையை செய் என்று கூறி அனுப்பினார். இன்று ஏதோ ஒரு தோல்வியினாலே சோர்ந்து போயிருக்கும் யாரையாவது உங்களுக்கு தெரியுமா? அவர்களிடத்தில் போய் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்த தவறுகளை அவர்களிடத்தில் கூறுங்கள். ஒவ்வொரு முறை தவறு செய்யும் பொழுதும் அவைகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பழக்கமுடையவர்களாக மாற வேண்டும் என்றும் கூறுங்கள். நம்முடைய தோல்விகளை குறித்து வெட்கப்பட தேவையில்லை. ஆண்டவரே, என் தோல்விகளிலிருந்து நான் கற்றுக்கொள்ள எனக்கு ஞானம் தாரும் என்று கேளுங்கள். நமது வெற்றிகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்வதை விட நமது தோல்விகளிலிருந்து தான் நாம் அதிக ஞானத்தை கற்றுக்கொள்கிறோம். பல நேரங்களில் செய்யக்கூடாது என்பதை செய்துவிடும் பொழுதுதான் நாம் செய்ய வேண்டியதை செய்ய கற்றுக்கொள்கிறோம். தவறு செய்யாதவர்கள் வாழ்க்கையில் எதையும் புதிதாக கண்டுபிடிப்பதில்லை. நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் எழுந்திருப்பான் என்றுதான் பரிசுத்த வேதமும் நமக்கு கற்றுத்தருகிறது. என்ன செய்வோமா?